இது ஃபர்ஸ்ட் மலேசியாவின் செய்திகள் உங்களுக்காக.
மலேசிய தாய்லாந்து எல்லையில் இருவர் சுடப்பட்ட விவகாரம், ஐம்பத்தி இரண்டு பேர் சொஸ்மா சட்டத்தின் கீழ் தடுத்து வைப்பு. ஜிஓஎஃப் எனப்படும் பொது தற்காப்பு படையின் இரண்டு உறுப்பினர்கள் சுடப்பட்ட விவகாரத்தில் சம்பந்தப்பட்டதாக நம்பப்படும் ஐம்பத்தி இரண்டு சந்தேக பேர் வழிகள் விசாரணைக்காக சொஸ்மா எனப்படும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் பாதுகாப்பு குற்றங்களுக்கான சிறப்பு நடவடிக்கை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி மூன்று சந்தேக பேர் வழிகளுக்கான தடுப்பு காவல் இன்றுடன் முடிவடைவதாக பெர்லிஸ் போலீஸ் தலைவர் டத்தோ சுரினா சஹாட் கூறினார். நேற்று இருபத்தி இரண்டு சந்தேக பேர்வழிகள் சொஸ்மா சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டனர். விடுதலை செய்யப்பட்ட மற்றொரு சந்தேக பேர்வழி அரசு தரப்பு சாட்சியாக இருந்து வருவார். அதேவேளையில் முப்பதுக்கும் மேற்பட்ட இதர சந்தேக பேர்வழிகளின் தடுப்பு காவல் உத்தரவு இன்று முடிவுக்கு வருவதால் அவர்கள் சொஸ்மா சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்படுவார்கள். அனைத்து ஐம்பத்தி இரண்டு சந்தேக பேர்வழிகளும் சொஸ்மா சட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்படுவர் என டத்தோ சுரினா கூறினார். கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மலேசிய தாய்லாந்து எல்லையில் கடத்தல் கும்பல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பொது தற்காப்பு படையின் உறுப்பினரான ஐம்பத்தி நான்கு வயதுடைய சர்ஜன் பஹாருடின் ரம்லி கொல்லப்பட்டார். அவரது நண்பரான முப்பத்தி ஒன்பது வயதுடைய சர்ஜன் நோரிஹான் தாரி கடுமையான துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளானார். தமிழ் பள்ளிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகை குறைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தமிழ் பள்ளிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகையை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகை குறைக்கப்பட்டிருப்பதாக பல தரப்பினர் சாடி வருகின்றனர். தமிழ் பள்ளிகளுக்கு கடந்த ஆண்டுகளைப் போல உதவித்தொகை வழங்கப்பட்டால் மாணவர்களுக்கு பள்ளிகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று பலர் தங்களின் கருத்துக்களை கோரிக்கைகளாக முன்வைத்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் அரசாங்கம் தமிழ் பள்ளிகளுக்காக ஐந்து கோடி ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தமிழ் பள்ளிகளுக்கு மூன்று கோடி ரிங்கிட் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்விவகாரம் தொடர்பில் தாம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதற்கு இன்னும் இரண்டு கோடி ரிங்கிட் வழங்கப்படும் என்ற உத்தரவாதமும் கொடுக்கப்படவில்லை என்று பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் வரதராஜு தெரிவித்தார். தமிழ் பள்ளிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் உதவித்தொகையை விட அவற்றிற்கு செய்யப்பட்டிருக்கும் செலவுகள் எவ்வளவு என்பதே முக்கியமானது என்று கூறிய சிவகுமார், கிடைக்கும் தொகையை முழுமையாக பயன்படுத்தினால் மட்டுமே பலன் கிடைக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே வழங்கப்படும் நிதி ஒதுக்கீட்டின் ஒரு பகுதியை சில பள்ளிகளை இடமாற்றம் செய்வதற்கு பயன்படுத்தலாம் என்று அவர் தமது கருத்தை முன்வைத்தார். அடுத்த ஆண்டு தமிழ் பள்ளிகளுக்கு அரசாங்கம் ஐந்து கோடி ரிங்கிட் வழங்கினால் மூன்று கோடி ரிங்கிட் பராமரிப்பிற்கும் எஞ்சிய இரண்டு கோடி இடமாற்றத்திற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் சிவகுமார் தெரிவித்தார்.
பதினான்கு லட்சம் ரிங்கிட் மதிப்புடைய போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கை முறியடிப்பு. பதினான்கு லட்சம் ரிங்கிட் மதிப்பிலான முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கிராம் எடையிலான ஷாபு வகை போதைப் பொருளை இந்தோனேஷியாவிற்கு கடத்தி செல்லும் போது ஜொகூர் போலீசாரால் அந்நடவடிக்கை முறியடிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் தொடங்கி கடந்த இரண்டு நாட்களாக ஜொகூர் கோத்தாதிங்கி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் இந்தோனேஷியர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஆயிப் கான் மைடின் பிச்சை தெரிவித்திருக்கிறார். இரண்டாவது கடல் போலீஸ் மற்றும் ஜொகூர் போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை குழுக்கள் இணைந்து மேற்கொண்ட சிறப்பு சோதனை நடவடிக்கையில் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஆறு வயதுக்குட்பட்ட அந்த சந்தேக நபர்கள் ரன்னர்களாக செயல்பட்டது கண்டறியப்பட்டதாக அவர் மேலும் கூறினார். இந்தோனேஷிய நாட்டை சேர்ந்த இரு சந்தேக நபர்களும் டிசம்பர் ஆறாம் தேதி இரவு ஏழு பதினைந்து மணி அளவில் பத்து லாயாரில் கைது செய்யப்பட்டதோடு மற்றொருவர் சந்தேக நபர் நேற்று அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் பண்டார் பெனாவாரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்கள் அனைவரும் இந்தோனேஷியாவிற்கு போதைப் பொருளை கடத்தி செல்ல படகுக்காக காத்திருந்தனர். இந்த கடத்தல் கும்பல் கடந்த மார்ச் மாதத்திலிருந்து செயல்பட்டு வருவதாகவும் இந்தோனேஷியாவில் போதைப்பொருள் கடத்தும் நடவடிக்கைக்கும் இக்கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அவர் கூறினார். சிங்கப்பூர் தொழிலாளர்கள் விவகார பிரிவை ஜொகூர் மஇகா அமைத்துள்ளது. சிங்கப்பூரில் வேலை செய்யும் மலேசியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு உதவும் நோக்கத்தில் சிங்கப்பூர் தொழிலாளர் பிரிவு ஒன்றை ஜொகூர் மஇகா அமைத்துள்ளது. ஜொகூர் மஇகா தலைவரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான ஆர் வித்யானந்தன் இதனை தெரிவித்தார். சிங்கப்பூரில் வேலை செய்யும் மலேசியர்கள் பிரச்சினை அல்லது நெருக்கடியை எதிர்நோக்கினால் அவர்களுக்கு தேவையான உதவி வழங்கப்படும். குறிப்பாக இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்கு வருவதற்காக ஏற்பாடு, கோவிட் பரிசோதனை, தனித்திருப்பதற்கான கட்டண விவகாரம் மற்றும் எல்லை நடமாட்ட தொடர்பான பிரச்சினையை எதிர்நோக்குவோருக்கு உதவும் வகையில் ஜொகூர் மஇகாவின் சிங்கப்பூர் தொழிலாளர் விவகார பிரிவு செயல்படும். இது தவிர சிங்கப்பூரில் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவதற்கான ஒருமுக சேவையும் ஏற்படுத்தப்படும். நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை அமல்படுத்தப்பட்டது முதல் நாங்கள் உதவிகளை வழங்கி வருகிறோம். இப்போது இந்த விவகாரங்களை கவனிப்பதற்கு ஒருவரை நியமித்திருக்கிறோம் என்றும் வித்யானந்தன் கூறினார். சிங்கப்பூர் வேலை இழந்த எழுநூற்றி நாற்பது இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கைகளையும் ஜொகூர் மஇகா மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். டிசம்பர் பதினான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் பதினாறாம் தேதி வரை வேலைவாய்ப்பு கண்காட்சியையும் ஜொகூர் மஇகா ஏற்பாடு செய்யும். தொழிலாளர் பிரிவுக்கு தலைமையேற்றுள்ள எஸ் அருள்தாஸ் கடந்த மார்ச் முதல் வேலைவாய்ப்பு தொடர்பான நூறு பிரச்சினைகளை கவனித்துள்ளார்.
பேரா மந்திரி புசார் வேட்பாளருக்கு பெரும்பான்மையான ஆதரவு. பேரா மாநிலத்தில் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு அம்னோவை சார்ந்த மந்திரி புசார் வேட்பாளருக்கு பெரும்பான்மை இருப்பதாக நம்பப்படுகிறது. அதன் அடிப்படையில் தமது கட்சியின் சார்பில் புதிய மந்திரி புசாரின் பெயரை பேரா சுல்தானிடம் பரிந்துரைத்துள்ளதாக அம்னோ தலைவர் டத்தோஸ்ரீ சாஹித் ஹமிதி தெரிவித்தார். எனினும் அந்த வேட்பாளரின் பெயரை வெளியிட டத்தோஸ்ரீ அஹ்மத் சாஹித் ஹமிதி மறுத்துவிட்டார். நாங்கள் முன்வைத்த வேட்பாளருக்கு பெரும்பான்மையான ஆதரவு போதுமானதை விட அதிகமாக உள்ளது என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம் என்று டத்தோஸ்ரீ அஹ்மத் சாஹித் ஹமிதி கூறினார். இதனிடையே பெரிகத்தான் நேஷனுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பேராவில் புதிய அரசாங்கத்தில் அமைக்கப்படும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். பாஸ் மற்றும் பெர்சத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அம்னோ வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் சாத்தியம் இருப்பதும் இது புலப்படுத்துகிறது. மாணவர்கள் பள்ளிக்கு கருப்பு வெள்ளை நிற காலணிகளை அணியலாம். அடுத்த ஆண்டு ஆரம்ப இடைநிலை பள்ளி மாணவர்கள் பள்ளி தவணையை தொடங்கும் போது கருப்பு அல்லது வெள்ளை நிற காலணிகளை அணியலாம் என கல்வி அமைச்சு தெரிவித்தது. அதன் தொடர்பில் அனைத்து மாநில கல்வி இயக்குநர்களுக்கும் கல்வி பிரிவின் தலைவர்களுக்கும் குறிப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்களது காலணியின் நிறுத்தத்திற்கு ஏற்ப காலுறையையும் அணிய வேண்டும். மேலும் கேன்வாஸ் துணியால் அல்லது நைலான், பாலிஸ்டர் போன்றவற்றால் தயாரிக்கப்பட்ட காலணிகளை அணிய மாணவர்கள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். அதுபோன்ற காலணிகள் நல்ல காற்று சுழற்சியை கொண்டிருக்கும் என்பதால் கல்வி அமைச்சு அதை ஊக்குவித்துள்ளது. பேரா மந்திரி புசார் விவகாரம் முட்டுக்கட்டை தொடர்ந்து நீடிக்கிறது. குறுகிய பெரும்பான்மையை பெற்றுள்ளதை இதுவரை எந்த ஒரு தரப்பும் பேரா சுல்தானிடம் நிரூபிக்க முடியவில்லை. இதனால் பேராவில் புதிய மந்திரி புசார் நியமிக்கும் விவகாரத்தில் தொடர்ந்து முட்டுக்கட்டை நீடிக்கிறது. மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவை சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பெற்றுள்ளார் என்ற நம்பகத்தன்மையை சுல்தான் பெறும் வரை புதிய மந்திரி புசார் பதவியேற்பு நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பேரா டெவான் நெகரா உறுப்பினர் டத்தோஸ்ரீ முகமது அனுவார் ஜைனி கூறினார். இதுவரை எந்த கட்சியும் தங்களுக்கு குறுகிய பெரும்பான்மை இருக்கிறது என்பதை நிரூபிக்க முடியவில்லை. சம்பந்தப்பட்ட தரப்பினர் சுல்தானுக்கு இதனை நிரூபிக்கும் வரை நாம் காத்திருக்க வேண்டும் என அனுவார் தெரிவித்தார். காமன்வெல்த் அறவாரிய தலைவராக Dato K R V Sudhadevi. மலேசியாவிற்கான ஆஸ்திரேலியாவின் முன்னாள் தூதர் Dato K R V Sudhadevi Commonwealth அறவாரிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு அப்பதவியை வகிப்பார். இங்கிலாந்து லண்டனில் கடந்த அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இயங்கலை வழியாக நடத்தப்பட்ட காமன்வெல்த் அறவாரிய அதிபர் வாரியத்தின் சிறப்பு சந்திப்பில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் தெரிவித்தது. பப்புவா நியூகினியா, கென்யா, கேமரோன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வேட்பாளர்களை அதிக வாக்குகள் எண்ணிக்கையில் சுதாதேவி தோற்கடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அந்த அறவாரியம் தொடங்கப்பட்டது முதல் அதனை தலைமை ஏற்கும் ஆசிய வட்டாரத்தை சேர்ந்த முதல் தலைவர் சுதாதேவி ஆவார் என்பது பெருமைக்குரிய ஒன்றுதாகும்.
கையூட்டு பெறுவது வழங்குவது குறித்த அரசாங்க ஊழியர்களின் புகார்கள் குறைவு. நாட்டில் உள்ள பதினாறு லட்சம் அரசாங்க ஊழியர்களில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று விழுக்காட்டினர் மட்டுமே தத்தம் துறைகள் மற்றும் நிறுவனங்களில் நிகழும் கையூட்டு குறித்து புகார்களை அளிக்க முன்வந்துள்ளதாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எஸ் பி ஆர் எம் தெரிவித்திருக்கிறது. இது அரசாங்க ஊழியர்களிடையே கையூட்டு பெறுவதை துடைத்தொழிக்கும் முயற்சியில் அந்த எண்ணிக்கை குறைவாகவே கருதப்படுவதாக எஸ் பி ஆர் எம்மின் துணை தலைமை ஆணையர் டத்தோஸ்ரீ ஷம்சுடின் பஹ்ரின் மஹமத் தெரிவித்தார். கையூட்டு தொடர்பாக புகார்கள் அளிக்கும் அரசு ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை வழங்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் கடந்த ஆண்டு வரை முன்னூற்றி நாற்பத்தி மூன்று அரசு ஊழியர்கள் மட்டுமே தகவல்களை வழங்க முன்வந்திருப்பதாக எஸ் பி ஆர் எம் தகவல் வெளியிட்டுள்ளது. அரசாங்க ஊழியர்கள் இந்த புகார்களை அளிக்காத நிலையில் இவர்கள் சமூகத்தினரிடையே கையூட்டு பெறுபவராக கருதப்படுகின்றனர். எனவே புகார்களை அளிக்க நாம் ஒன்றிணைந்து செயல்படும் போது இந்த அரசு ஊழியர்கள் கையூட்டு வழங்கும் நடவடிக்கைகளை குறைக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். நேற்று புத்ரஜெயாவில் உள்ள எஸ் பி ஆர் எம் அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு நேர்காணலில் ஷம்ஷின் பஹ்ரின் இதனை தெரிவித்தார். தற்கொலை சம்பவங்களை குறைக்கும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட வேண்டும். கோவிட் பத்தொன்பது பெரும் தொற்றினால் நாட்டில் அதிகரிக்கும் தற்கொலை சம்பவங்களை குறைக்க அரசாங்கம் அதிகாரப்பூர்வமான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. கோவிட் பத்தொன்பது பெரும் தொற்றின் காரணமாக மார்ச் இருபதிலிருந்து விதிக்கப்பட்ட நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவு பி கே பியினால் மக்கள் மன உளைச்சல்களுக்கு ஆளாகி அதிகமான தற்கொலை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக பினாங்கு பயனீட்டாளர் சங்க தலைவர் முஹைதீன் அப்துல் காதிர் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு மார்ச் பதினெட்டில் இருந்து அக்டோபர் முப்பதாம் தேதி வரை இருநூற்றி அறுபத்தி ஆறு பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக அரச மலேசிய போலீஸ் படை பி டி ஆர்மின் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அதேவேளையில் கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் வெளிநாட்டினர் உட்பட இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இக்காலகட்டத்தில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கையில் தொன்னூற்றி நான்கு விழுக்காடு தற்கொலையால் இறந்தவர்களாவர். பி கே பியினால் மக்களில் பலர் வேலை இழந்து பொருளாதார அடிப்படையில் வறுமை நிலைக்கு ஆளானதை தொடர்ந்து அவற்றை எவ்வாறு கையாள்வது என்று தெரியாமல் மன உளைச்சல் சிக்கியிருப்பதால் இறுதியில் அவர்கள் தற்கொலையில் ஈடுபடுவதாக முகைதீன் கூறினார். மேலும் அரசாங்கம் மக்களுக்கு தற்கொலை விளைவு சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு மன உளைச்சலில் இருப்பவர்களுக்கு தேவையான மனநல ஆலோசனைகளை வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.